வணக்கம், நான் உங்கள் கால் டாக்ஸிக்காரன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி போகக்கூடிய ஒரு சில வாகன ஓட்டுநர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஜோஸ்பின் ஜோபிதராஜ்னு சொல்லிட்டு என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் ரவுண்ட் ட்ரிப் எடுத்திருந்தார். திருச்சி, மதுரை, திண்டுக்கல், சேலம் அப்படி போயிட்டு லாஸ்ட்டாக திருப்பதி போயிட்டு சென்னை ட்ராப். அவர் அவர் திருப்பதி போகிறதுனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தோடவே எனக்கு ஒரு கால் பண்ணார். என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி மலை ஏற்றத்தில் போலீஸ் செக்கிங் இருக்கும். அது என்ன செக்கிங்னா, புகையிலையோ மது அப்புறம் பிளாஸ்டிக் இதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு திருப்பதியில் வாகன சோதனையில் ஈடுபடுவாங்க. இந்த வாகன சோதனையில் ஈடுபடுறது அதுக்கு மட்டுமே இல்லை, அவர் ஒரு கிறிஸ்டின்ன்றதுனால அவருடைய வாகனத்தில் முன்புற கண்ணாடியும் பின்புற கண்ணாடியிலையும் ஒரு வாசகம் ஒன்று எழுதி வச்சிருந்தார். பைபிள் பற்றி ஒரு வாசகம். அந்த வாசகத்தில் என்ன இருந்ததுன்னா, அவர் கிறிஸ்டின் அடிப்படையில் ஒரு ஏசப்பாவை பற்றி ஒரு வாசகத்தில் இருந்தது. அதை ரிமூவ் பண்ணாதான் உங்களை மலையேற விடுவேன், நீங்கள் போய் சாமியை தரிசனம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை வேறு வழி இல்லாமல் அந்த நாலு நாள் ரவுண்ட் ட்ரிப்பை அவர் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணுன்றதுனால அதை ரிமூவ் பண்ணிட்டார். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஓட்டுநர். திருப்பதி மலை மேலே போயிட்டு மத மாற்றம் செஞ்சிட போகிறோம் அப்படின்ற ஒரு அச்சத்தாலே அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஓ ஆந்திராவிலேருந்தோ கர்நாடகாலேருந்தோ கேரளாலேருந்தோ எவ்வளோ வாகனங்கள் சென்னைக்கு வருது. சென்னையில் இல்லாத கோயில் தலங்களே கிடையாது. எண்ணற்ற ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, காஞ்சி காமாட்சி அம்மன் டெம்பிள் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்குது. எவ்வளோ பழமையான கோயில்லாம் இருக்குது இங்கே சென்னையில். கும்பகோணம் சுற்றுனீங்கன்னா ஃபுல்லாகவே கோயில் தான். அவ்வளோ கோயிலை சுற்றியும் பார்க்குறதுக்கு வெளி மாநிலத்துலேருந்து எல்லா ஒரு வண்டியும் வருது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு காவல்துறையும் எந்த ஒரு ஆர்டிஓவும் நிப்பாட்டி இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை ரிமூவ் பண்ணாதான் நாங்கள் வந்துட்டு உங்களை அலோவ் பண்ணுவோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. தயவு செய்து சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி மதவெறி பிடிச்சி இந்த ஒரு வேதனைக்குரிய ஒரு செயல் பண்ணாதீங்க. இதனாலேயே வந்துட்டு சென்னையிலேருந்து திருப்பதிக்கு ட்ராப்போ இல்லை ஒரு ரவுண்ட் ட்ரிப்போ போட்டாங்கன்னா எந்த ஒரு ஓட்டுநரும் எடுக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க. எல்லாரையும் மீன் பண்ணல, கிறிஸ்டினாக இருக்கட்டும் ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லாரும் ஓட்டுநர்கள் தான். எல்லா ஓட்டுநர்களுக்கும் வாழ்வாதாரம் இருக்குது, எல்லா ஓட்டுநருக்கும் குடும்பம் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு கஷ்டப்பட்டு லோன் போட்டு எல்லாமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரகிளில் தான் நாங்கள் வந்துட்டு ஓட்டுநரை இங்கே பயணிச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு செயலாக இருக்குது. தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது ரொம்ப வந்துட்டு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இது மதத்தின் அடிப்படையில் பிரிக்கிறீங்க. இந்தியா வந்துட்டு கருத்து சுதந்திர நாடு அப்படின்னு பேசிக்கிறோமே கண்டி, ஆனால் எங்கே இங்கே கருத்து சுதந்திரமாக இருக்க முடியுது? இந்த பக்கத்தில் இருக்குது, சென்னையிலேருந்து ரொம்ப பக்கம் தான், நூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் இருக்க திருப்பதிலேயே வந்துட்டு எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இல்லை. நான் என்ன சாமி கும்பிடணுன்றது நான் தான் முடிவு பண்ணணும். நான் எங்கே வந்துட்டு என்ன சாப்பாடு சாப்பிடணும் நான் தான் முடிவு பண்ணணும். என்ன உடை அணியணும் நான் தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி எனக்கு என்ன சாமி பிடிச்சிருக்கோ அதை நான் தான் கும்பிடுவேன். தயவுசெய்து சொல்லாதீங்க. ரொம்ப வருத்தப்பட்டு என்னோடய நண்பர் ரொம்ப வருத்தப்பட்டார். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ஒரு செயல்பாடை நிறுத்திக்கங்க. இந்த அரசாங்கத்துக்கு, ஆந்திரா அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாகவே நான் வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.